உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதற்கு முன்னாடி நம்ம எல்லோரும் பதினெட்டு சித்தர்களுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிடுவோம். ஸ்ரீ அகத்தியர் ஹெர்பல் பாரம்பரிய மூலிகை மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆராய்ச்சி மையம், அலங்காநல்லூர் மெயின் ரோடு, அலங்காநல்லூர் அருகில் உள்ள குமாரம் அப்படின்ற ஒரு சின்ன கிராமத்திலேருந்து உங்களிடம் பேசி கொண்டிருப்பது டாக்டர் சின்னசாமி டிஎஸ்எம்எஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பதிவு கண்டங்கத்திரி. கண்டங்கத்திரின்ற செடி நம்ம எல்லோருக்குமே தெரியும். இது எல்லா இடங்களிலும் கிடைக்கக்கூடிய சாதாரண செடி இனத்தை சேர்ந்தது. முக்கியமாக இந்தியாவின் கிழக்கு மற்றும் மேற்கு கரையோரங்களில் உள்ள கிராம பகுதிகள், மலைப்பகுதிகள் எல்லா இடங்கள்லையும் வளரக்கூடிய இந்த செடியானது கோழை அகற்றி, சிறுநீர் பெருக்கி, அகட்டு வாய்வகற்றி, பெரும் கழிச்சல் உண்டாக்கி இது போன்ற செய்கைகளை செய்ய வல்லது. இதோட குணம் பார்த்திங்கன்னா காசம், சுவாசம், சயம், அக்கினி மந்தம், தீச்சுரம், சன்னி, சன்னிவாதம், ஏழு வகை தோஷங்கள், வாத நோய் ஆகியவை போக்கும். கண்டங்கத்திரியின் தாவரவியல் பெயர் பொட்டானிக்கல் நேம் சோலனம் சுரேட்டன்ஸ் பிர்ம். சித்தர்கள் கண்டங்கத்திரியின் சிறப்பை பாடல் வரிகளில் எப்படி சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். காச சுவாசங் கதித்த சய மந்தமணல் பீசுஞ்சுரம் சன்னி விளைதோடும் ஆசுருங்கால் இத்தரையுனிற்காக எரிகாரன் சேர்க்க கண்டங்கத்திரியுண்டாமாகின்ற கான் அப்படின்னு அகத்தியர் குணபாடத்தில் கண்டங்கத்திரியின் சிறப்புகளை சொல்லியிருக்கிறாங்க. கண்டங்கத்திரியின் இலை, காய், பூ, வேர் அப்படின்னு சமூலமும் நோய்களை தீர்க்கிறதுக்கு பயன்படுது. இப்போ இதோட காயை நம்ம பயன்படுத்திட்டு வரும் பொழுது ஐயப்பிணி, ஐயம்னா கபம், சளி, சீதளம், இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே கழிச்சல் மூலமாக வெளியேற்றும். அதோட இந்த கண்டங்கத்திரியின் சமூலத்தை நம்ம சாப்பிடும் பொழுது அரைச்சி நிழலில் நிழலில் உலர்த்தி அரைத்து சூரணமாக எடுத்து சாப்பிடும் பொழுது இருமல், இரைப்பு, இளைப்பு, ஐயப்பிணி, பல் அரணை, புடை, நமை இவைகளை போக்கும். வன்மையையும் பசியையும் உண்டாக்கும். உடலில் ஏற்படும் நீர் ஏற்றம், மூக்கில் நீர் பாய்தல். வேரிலை, பூ, காய், பழம், வித்துமதன் பட்டையும் இவ்வூரில் இருக்க உடற்கனப்பும் நீராய் வரும் பீனிசங் கயம் சுவாசமும் தங்காதே அருங்கண்டங்கத்திரி உள்ளார் அப்படின்னு அகத்தியர் குணப்பாடத்தில் அகத்தியர் இதோட சிறப்புகளை மிக விரிவாக சொல்லியிருக்கிறாங்க. இது என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதோட சமூலம் அது இல்லை அப்படின்னு சொன்னால் இதோட இலைச்சாற்றை எடுத்து அதை குடிநீரிட்டு கொஞ்சம் நல்ல எண்ணெய் கலந்து கா தலைவலி, கீழ்வாதம்னு சொல்லக்கூடிய மூட்டு வாதம், அக்குள் பகுதியில் நான் பேட் ஸ்மெல் வரும், கெட்ட நாற்றம், இந்த பகுதிகளில் தடவிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் மேற்சொன்ன பிணிகள் எல்லாம் இதோட இலை ரசத்தினால் உங்களுக்கு குணமாகும். இதோட இலை ரசத்தை ஆளி விதையோட நெய்யை, நெய்யினா எண்ணெய், எண்ணெய் சேர்த்து அதை காய்ச்சி கை கால்களில் வரக்கூடிய வெடிப்பு, எப்படியாப்பட்ட வெடிப்பாக இருந்தாலும் குணமாக்கக்கூடிய, சீக்கிரத்தில் குணமாகக்கூடிய நல்ல ஒரு குணம் இதோட இலைச்சாத்துக்கு உண்டு. அடுத்து இதோட பூ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வாதுமை நெய்யில் சேர்த்து காய்ச்சி அந்த எண்ணெயை தனியாக எடுத்து எருவாயு முளை நோயின்னு சொல்லக்கூடிய மூலத்திற்கு வெளிப்புறமாக அதை பூசிக்கிட்டே வந்தா அப்படின்னு சொன்னால் வெளி மூலம் குணமாகும். அதில் இருக்கக்கூடிய முளை மாதிரி வெளி வரக்கூடிய பகுதி தானாக அருந்து கீழே விழுந்துடும். அடுத்து இதோட பழைய பழத்தை குழைய வேக வச்சு கடைஞ்சி வடிகட்டி எடுத்து அதில் நாலில் ஒரு பங்கு செய்தூன் எண்ணெய் சேர்த்து காய்ச்சி கடுகு தெருல வடியை வடித்து அதை எடுத்துட்டு ஒரு பாட்டில் அடைச்சி வச்சுக்கிறணும். அந்த பாட்டில் அடைச்சி வச்சுக்கிட்டு கை கால்களில் வெண்குஷ்டம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த லு அந்த வெண்குஷ்டத்தின் மீதை பூசிக்கிட்டே வந்தோம் அப்படின்னு சொன்னால் வெண்குஷ்டம் குணமாகும். உள்ளே சாப்பிட்றதுக்கு கார்போகி அரிசி சூரணம் இருக்குது, அதை நம்ம உள்ளே சாப்பிட்டுக்கிட்டு வரணும். அந்த மாதிரி சாப்பிட்டு வர வர தோலோட இயல்பான நிறம் நமக்கு கிடச்சிரும். அதோட மேற்சொன்னபடி இதே சிஸ்டப்படி சுரக்காய் விதை அதுலேருந்து எடுக்கக்கூடிய எண்ணெயில் இந்த பழத்தை ஏற்கனவே சொன்ன மாதிரி குழைய வச்சு அது நாலில் ஒரு பங்கு சுரக்காய் விதை எண்ணெயை சேர்த்து காய்ச்சி அதையும் பாட்டிலில் வடிகட்டி பத்திரமா வச்சுக்கிட்டு காதில் எப்போல்லாம் வலி வருதோ அந்த காதுகளில் ரெண்டு ரெண்டு சொட்டு விட்டுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் காது வலி குணமாகும். அடுத்து இதோட விதை கண்டங்கத்திரி விதை. இந்த கண்டங்கத்திரி விதையை எடுத்து எரித்து அதில் வரக்கூடிய புகையை, பல் வலி இருக்கும் பார்த்தீங்களா, பல் வலி இருக்கும்போது வாயை ஆ அப்படின்னு சொல்லி திறந்து வச்சுட்டு அந்த புகையை வந்து வாய்க்குள்ளே படுற மாதிரி நம்ம காட்டிக்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் பல்லோட உள்பகுதியில் இருக்கக்கூடிய பல்வலி குறை குணமாகும். பல்லோட உள்பகுதியில் இருக்கக்கூடிய புழுக்கள், ஒரு சில பேருக்கு புழு வச்சுருக்கோம், அந்த புழுவெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியாமல் உள்ளே இருந்துக்கிட்டு வலி கொடுத்துச்சு அப்படின்னு சொன்னால் புழுக்கள் செத்து போயிடும். கிருமிகளோட தாக்கம் இருக்குன்னு சொன்னால் அந்த கிருமிகளோட தாக்கமும் குறைஞ்சி வலி முழுமையாக குறையிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அடுத்து இந்த கண்டங்கத்திரின்னு வேற மற்ற மருந்துகளோட சேர்த்து அதை வாதசுரம்னு சொல்லக்கூடிய கை கால் வலிகளோடு சேர்ந்த காய்ச்சலுக்கு எந்த விதத்தில் பயன்படுத்தலாம்னு பார்க்கலாம். கண்டங்கத்திரி வேர், கண்டு பாரங்கி, முத்தக்காசுன்னு சொல்லக்கூடிய கோரைக்கிழங்கு, சுக்கு, சிறு வழுதலை வேர் எல்லாத்தையும் எடுத்து சம அளவில் இரண்டு நாழி தண்ணியை ஊற்றி நானூறு மில்லின்னு கூட வச்சுக்கோங்க. நானூறு மில்லி தண்ணி விட்டு, அப்படி இல்லைன்னா ஒரு எண்ணூறு மில்லி எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணூறு மில்லி தண்ணி எடுத்து எட்டில் ஒரு பங்காக காய்ச்சுங்க. கொஞ்சமாக தேவைப்படும் நாலில் ஒரு பங்கு, அதை நாலில் ஒரு பங்காக காய்ச்சி கஷாயத்தை வடிகட்டி அதை குடிச்சிக்கிட்டு வந்தோன்னு சொன்னால் உணவுக்கு முன்னாடி காலை மாலை இருவேளை, காய்ச்சல் அதிகமாக இருக்கிறவங்க நான்கு வேளை கூட குடிக்கலாம். நான்கு மணி நேரத்துக்கு ஒரு தடவை அல்லது நான்கு வேளை கூட ஒரு நாளைக்கு குடிக்கலாம். அதை குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் வாத சம்பந்தமான காய்ச்சல் உங்களுக்கு குணமாயிரும். இப்போ நான் சொன்ன இதற்கு முன்னாடி சொன்னது இப்போ சொன்ன இந்த முறைப்படி கண்டங்கத்திரியோட சமூலம், இலை, பழம், காய், பூ, வேர் இதுகளை பூராமே நம்ம முறையாக நம்ம சொன்னபடி சாப்பிட்டுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஈழை, இளைப்பு, காசம், சுவாசம் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட நுரையீரல் மேலடுக்கு மண்டல தொற்று நோய் சம்மந்தப்பட்டது பிரச்சனைகள் எது இருந்தாலும் குணமாயிரும். அதோட நெஞ்சு சளி இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுக்கு குணமாயிரும். அதனால் தொடர்ந்து எல்லோரும் பயன்படுத்துங்க. சிறியவங்க பெரியவங்கன்னு வித்தியாசம் இல்லாத அளவுக்கு எல்லோரும் பயன்படுத்திக்கிட்டு வரும் பொழுது நுரையீரல் சம்மந்தப்பட்ட அனைத்து நோய்களும் குணமாகும். இதை சித்தர்கள் ஏற்கனவே பல பல பாடல் வரிகளில் பல இடங்களில் பாடல் வரிகளில் விளக்கியிருக்கிறாங்க. அதை சரியான முறையில் பயன்படுத்தி எல்லோரும் நல்வாழ்வு வாழ்வதற்கு டாக்டர் சின்னசாமியின் வாழ்த்துக்கள். நன்றி. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ பதிவில் சந்திப்ப வருவது டாக்டர் சின்னசாமி டிஎஸ்எம்எஸ்.